Hello friends, welcome to Selvi Samayal channel. முறுக்கு மாவு ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த உலக்கால் கப்பு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது மாதிரி உலக்கு இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 8 கப்பு பச்சரிசியை நல்லா அழுக்கு போக கழுவிட்டு நல்லா மொறு மொறுன்னு காய வச்சு எடுத்துக்கோங்க. 4 கப்பு புழுங்கல் அரிசியை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கறியை விடாமல் நல்லா ஒன்று போல் வறுத்து எடுத்துக்கணும். மொறு மொறுன்னு அதே மாதிரி இருக்கணும். இதுலேயே 1 கப்பு உளுந்தை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதே போல் 1 கப்பு பாசி பருப்பு, இது வந்து 1/4 கிலோ வருது. அந்த உளுந்து 1/4 கிலோ, இந்த பாசி பருப்பு 1/4 கிலோ. இதில் அளந்தால் இது நிறைய. அதையும் நல்லா வறுத்து உளுந்தையும் இந்த பாசி பருப்பையும் வறுத்து போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் கம்மி, இதில் வந்து 3/4 கப்பு வரும். அதையும் லைட்டாக அப்படியே சூடு ஏறுற வர வறுத்து இதில் சேர்த்துக்கோங்க. பச்சரிசி, புழுங்கலரிசி, பாசிப்பருப்பு, உளுந்து, பொட்டுக்கடலை இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துருக்கோம். இது சூடு ஆறுன உடனே அரைச்சிட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து முறுக்கு மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. நான் வந்து ஒரு பேப்பர் போட்டு ஆற வச்சிட்ருக்கேன். இது ஆறுன உடனே எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சுக்கலாம். நீங்கள் இந்த தீபாவளிக்கு இது மாதிரி முறுக்கு மாவு ரெடி பண்ணி முறுக்கு செய்யுங்க. ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.